யார் என்னை கைவிட்ட போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அஞ்சாதே, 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 அஞ்சாதே. யார் என்னை கைவிட்ட போதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அஞ்சாதே, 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 அஞ்சாதே.
யார் நம்மை கைவிட்டாலும் நம்மோடு என்றும் உடன் பயணிக்கிற ஆண்டவர் நற்கருணை வடிவாய் நம் முன்னால் வீற்றிருக்கிறார். என் மகனே, என் மகளே, அஞ்சாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன், உன்னை என்னுடைய இதயத்திற்குள் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிற ஆண்டவர், நம் குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் நற்கருணை வடிவாய் வீற்றிருக்கிறார். நம்மையே ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, உம்முடைய அன்னையினுடைய மாசற்ற இதயத்தை பெருவிழாவாக கொண்டாடி உம்முடைய திருப்பிரசன்னத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கிற என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே கனிவோடு கண்ணோக்கும். இதுவரை என் பிள்ளைகளுக்கு செய்த எல்லா நலன்களுக்காய் ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இதோ தரையிறங்கி காட்சி கொடுத்த மின்னல் மாதாவினுடைய திருப்பாதத்திலே நம்பிக்கையோடு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா ஜெப விண்ணப்பங்களையும் ஆசீர்வதியும். அவருடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், தேவைகள் அனைத்தையும் நீர்தாமே சந்தியும். முன்னால் முழந்தாள் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருப்பவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசீர்வாதங்களாக நீர்தாமே மாற்றியருளும். நாங்கள் கேட்பதற்கு மேலாக, நாங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே எங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, எங்கள் தேவைகள் அனைத்தையும் நீர் ஒருவரே அறிவீர். உம்மை தேடி வருகிற பிள்ளைகள் வெறுங்கையோடு திரும்பி விடாமல் அவர்கள் உள்ளங்களை, இல்லங்களை உம்முடைய இதயத்தின் ஆசீர்வாதத்தினால் நிரப்பியருளும். எங்களுடைய பிள்ளைகள் உமக்கு சாட்சியுள்ள மக்களாக உடலுள்ள சுகத்தோடும் நோயற்ற வாழ்வோடும் குடும்பத்திற்கு தேவையான சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழச் செய்யும். இதோ இந்த புதிய கல்வி ஆண்டை தொடங்க இருக்கிற நாட்களிலே எம் பிள்ளைகளையும் அவருடைய கல்வி நிலைகளையும் எம் கல்வி நிறுவனங்களையும் ஆசிரியர் பெருமக்களை
வானுயர் திருவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இனத்தின் பழைய நியம முறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை மாட்சியாவுமகை திருமனிதனாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
வானினின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இறைவா, கரத்தை
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.